கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட இயேசுவின் நாமத்துல இந்த Kaalai Kathir நிகழ்ச்சி வாயிலாக உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்கிருந்து அப்படின்னு சொன்னா, எரேமியா 23ஆம் அதிகாரம் 29வது வசனம். என் வார்த்தை அக்கினியைப் போலவும் கன்மலையை நொறுக்குகிற சம்மட்டியைப் போலவும் இருக்கிறதல்லவோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய வார்த்தை எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, கன்மலையே பிளந்து போகிற அளவுக்கு வல்லமை உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னா, நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, பெரிய பெரிய மலைகளெல்லாம் இடிக்கணும் அப்படின்னு சொன்னா அங்க என்ன செய்வாங்கன்னா, பாம் மாதிரி வச்சு அதை இடிக்க வைப்பாங்க. அப்பதான் அது பழக்கம். பேர்பட்ட அந்த பெரிய காரியங்களை செய்யறது, அதை கூட எப்படி ஆண்டவர் சொல்ற ஆண்டுடைய வசனம் அல்லது அவருடைய வார்த்தை அக்கினியை போல இருக்கும் அப்படின்னு சொல்லி அது சுட்டெரிக்கும். எப்போ அப்படின்னு சொன்னா நம்ம கீழ்ப்படியதப்ப. அதே சமயத்துல அது என்ன செய்யுமா, நம்மை மனமாற்றம் செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, மாஸ்கோல என்னன்னு சொன்னா, ஒரு நாடக கம்பெனியில ஒரு நாடகம் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, இயேசுவும் சிலுவையும் அப்படின்னு சொல்லி, அல்லது சிலுவையில் இயேசு அப்படின்னு சொல்லி ஒரு நாடகம் நடந்துட்டு இருந்துச்சு. அதை நடிப்பதற்காக யார் வந்தாங்கன்னு சொன்னா, ஒரு நாத்திகன், அவர் பேர் வந்து அலெக்சாண்டர். அவர் வந்து என்ன செய்வார், ரொம்ப ஆண்டவரை பத்தியோ அல்லது வேதத்தை பத்தியோ எதுவும் சொன்னா அவருக்கு பிடிக்காது. ஆனா அவருக்கு என்னன்னா நடிக்கணும் அப்படின்னால அவருக்கு அந்த இது வந்தோடனே எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இவர் எப்படி என்ன செய்வாரு, கடவுளை பத்தி தப்பா தான் பேசுவாரு, கடவுளை வந்து எப்படி ரொம்ப ஏற்கனவே ரொம்ப பரியாசம் பண்ணுவாரு, இப்போ அவருக்கு என்ன பொறுப்பே கொடுத்துருக்கு, அது நடிப்பதற்காக கொடுத்துருக்கு, ரொம்ப ஜாலியா இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் அங்க என்ன செஞ்சாங்கன்னா அந்த அரங்கத்துல கூடியிருந்தாங்களாம். அதுல கூடியிருந்தவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவரை எதிர்பார்க்குறாங்க. அப்போ அவர் என்ன செய்ய, பெரிய ஒரு நீண்ட அங்கியை போட்டுட்டு அப்படியே வராரு அலெக்சாண்டர். வந்தோடனே அவருக்கு கொடுத்த அந்த நேரத்துல என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொன்னா, அவர் வந்து மத்தேயு 5ஆம் அதிகாரத்தை வாசிக்க சொல்லி, சரிங்களா. அவர் என்ன செஞ்சாரு, வந்து பாக்குறாரு, தன் அங்கியோட வந்துட்டு ஆண்டவருடைய நாமத்தை என்ன செய்யணும், தூஷிக்கணும். ஏன்னா அவர் வந்து என்னது, உடனே அந்த அங்கியை அவுத்து போட்டு, அப்போ அந்த நான் இதை போட்டு வாசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணி என்ன செய்யறேன்னா வேதம் வாசிக்கிறாரு. அவரால் என்ன செய்ய முடியல, அவருக்கு நடிக்கவே முடியல. அவருடைய கை காலெல்லாம் என்ன ஆயிடுச்சு, அப்படியே மரத்த மாதிரி நின்றுட்டாரு. அவனை வாசிக்க அப்போ அவர் வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. என்ன வாசித்தாருன்னா, நீங்கள் உலகத்திற்கு உப்பாக இருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய வாசித்தோடனே பிழை இல்லாம வேற வாசிக்கிறாரு. அங்க இருக்கிறவங்களுக்கும் ஒரே டவுட், என்னடா இது, இவர் ஆண்டவரை குறித்து பரியாசம் தானே பண்ணுவாருன்னு நினைச்சோம், இவ்வளவு நேர்த்தியா அழகா வாசிக்கிறாரே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப ஆர்வமா அவரை பாக்குறாங்களாம். அப்போ அவர் பார்க்கும்பொழுது அவங்க கிட்ட யாரு ஆவியானவர் பேசுறாரு. எப்படி அந்த சிலுவையில தொங்கின அந்த கல்லன் மத்தியில பேசினாரோ, அதே போல இந்த மனுஷன் மத்தியிலும் தேவனே இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிற மனுஷன், தன்னுடைய பிழைப்புக்காக நடிக்க வந்த அந்த மனுஷன்கிட்ட ஆவியானவர் பேசினாராம். ஆவியானவர் பேசினோடனே இவர் தான் உண்மையான தெய்வம் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் ஏற்றுக்கொண்டாராம். அதை பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சாம். இப்படி ஒரு கதையை நம்ம வாசிக்கும் போது வேதாகமத்திலேயே ஒரு நபர் இருக்கிறார்ல, கிறிஸ்துவ மக்களே என்ன செய்யணும், எல்லாரையும் நான் போய் கொன்று போடணும்னு சொல்லி வித் பர்மிஷன் லெட்டரோட ரெக்கமெண்டேஷன் லெட்டரோட போயிட்டு இருக்கும்போது வழியில யார் சந்திக்கிறா? எப்படி அன்னைக்கு அலெக்சாண்டரை அந்த நாடகம் இதுல சந்தித்தாரோ அதே போல சவுலை ஆண்டவர் சந்திக்கிறார். சந்தித்த பொழுது என்ன சொல்றாரு, நீங்க யாரு அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு சொல்றாரு, நீ முள்ளில் உதைக்கிறது கடினம் இல்லையா உனக்கு, என்னை யாருன்னு கேட்கிறியா? அப்போதான் அவரு உணர்றாரு. அப்போ கண்ணு அவருக்கு அந்த வெளிச்சத்துல என்னது, கண் பார்வை கூட என்ன செய்யிடுச்சு, போயிடுச்சு. ஆண்டவருடைய காரியமா நம்ம அதான் சொல்லுது வசனம் என்ன சொல்லுது, அது அவருடைய வார்த்தை என்னது, சம்மட்டியை போலது. என்னுடைய வார்த்தை அக்கினியை போலவும் கன்மலையை நொறுக்கும் சம்மட்டியை போலவும் இருக்கின்றது அப்படின்னு யார் சொல்ல, வேற யாரும் சொல்ல, கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி. அவருடைய வசனத்துக்கு நம்ம எப்படி இருக்கணும், அது என்ன செய்யுமா, பெரிய கல்லான மனுஷனை கூட அது மாற்ற வல்லது. எப்படி சவுலை பவுலாக மாற்றி அநேக வேதாகமத்துல அநேக அதிகாரங்களை புதிய ஏற்பாட்டுல எழுதின ஒரு பெரிய ஆசிரியர், பெரிய ஞானவன், தேவ ஊழியன், எத்தனை பேர் வேணாலும் அவருக்கு வைக்கலாம். எத்தனை பிரச்சனைகளோட வாழ்க்கையில எத்தனை சம்பவங்களை அவரால் லிஸ்ட் அவுட் பண்ண முடியும், அத்தனை கஷ்டங்களை அனுபவித்திருக்கார். எப்போ ஆண்டவருக்காக தன்னை நிற்கும் பொழுது எப்படி இந்த நாத்திகன் தன்னுடைய தேவனே இல்லைன்னு சொல்ற மனுஷனை கூட என்ன செய்யுது, ரட்சிக்க ஆண்டவர் அவருடைய வார்த்தை என்னது, அப்பேற்பட்ட வல்லமை உள்ள வார்த்தை. எப்படி சவுலை பவுலாக மாற்ற அந்த வார்த்தை இன்னைக்கு நம்ம இடத்துல வந்திருக்குது. இன்னைக்கு இந்த வார்த்தை உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அவருடைய வசனத்தை நம்ம பிடிச்சு கொள்வோம். அது நம்ம என்ன செய்வோம், நம்ம கிட்ட இருக்கிற எல்லா தவறுகளையும் நீக்கி போட்டு நம்மை நல்வழிப்படுத்தி அவருக்காக என்ன செய்வோமா, நம்ம எழுந்து பிரகாசிப்போம், எழுந்து அவருக்காக ஊழியம் செய்வோம். அவருடைய வார்த்தையில அநேகருக்கு சொல்லுவோம். அவர் நமக்கு செய்த அதிசயங்களை மற்றவங்கள்ட்ட நம்ம ஷேர் பண்ணுவோம். இந்த மாதிரியான காரியங்கள்லாம் இருக்கு. இந்த மாதிரியான வசனத்தை நீங்களும் ஒரு 5 நிமிடம் எடுத்து உங்க நண்பர்களுக்கு அல்லது உங்க உறவினருக்கு என்ன செய்யலாம், நீங்க ஷேர் பண்ணலாம். இப்படி ஷேர் பண்ணிட்டு அவங்கள்ட்ட என்ன சப்ஸ்கிரைப் பண்ணவும் சொல்லலாம். ஏன்னா தினமும் அவங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை போய் சேரும். யார் மூலியமாக? உங்க மூலியமாக தேவனுடைய வசனம் சேரும். அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கண்டிப்பா நீங்க அவருக்காக எடுக்கிற ஒவ்வொரு அடிக்கும் என்ன செய்ய, ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் அவர் என்ன செய்வாரு, 3-4 ஸ்டெப் எடுத்து உங்களுக்கு முன்பதாக வைத்து ஆசீர்வாதத்தை தருவார். ஆண்டுடைய வார்த்தை அப்பேற்பட்ட வல்லமை உள்ள வார்த்தை. எப்பேற்பட்ட மனுஷனே அதை என்ன செஞ்சிருமா, மாற்றி அமைக்கக்கூடிய வார்த்தை. ஒருவேளை இந்த நாளிலும் கூட தீய பழக்கத்துல இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்கு இந்த செய்தி போச்சுச்சுன்னா அதுல இருந்து அவங்க விடுபடுவதற்கு அது ரொம்ப என்ன செய்யும்னா தேவனுடைய பலனா இருக்கும். தேவ ஆவியானவர்களோடு கூட இடைப்பட்டு அவருடைய தீய பழக்கத்திலிருந்து அவங்க வெளிவருவதற்கு அதற்காக பிரயாசப்பட்டிருக்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவர் என்ன செய்வார், வெற்றி சிறக்க செய்வார். அப்பேற்பட்ட அந்த நற்காரியங்களுக்காக நீங்களும் என்ன செய்யுங்க, உறுதுணையா இருங்க. அதே வசனம் இன்னைக்கு நமக்கும் சொல்லப்படுகிறது. அவருடைய வார்த்தை என்னது? அவருடைய வசனம் நம்மை எப்படி செய்யுமா, அது நம்மகிட்ட இருக்கிற எல்லா தவறுகளையும் அது சுட்டி காட்டும். அப்பேற்பட்ட வல்லமை உள்ளது. சுட்டி காட்டுவது மட்டும் இல்லை, மன்னிப்பு பெறுவதற்கான வழியும் அது நமக்கு காட்டும். அப்புறம் இவரே உண்மையான தெய்வம் என்று அறிந்து கொள்வதை அது காட்டும். இத்தனை ஒரு ஆச்சரியமான ஒரு வார்த்தை. அவருடைய வசனம் என்ன செய்யும், நம்மை உயிர்ப்பிக்கும். இப்ப தாவீது பக்தன் சொல்லுவாரு, நான் உபத்திரவ முன்பாக வழி தப்பி நடந்தேன், இப்பொழுது உம்முடைய வேதத்தை காத்து கொள்வேன் அப்படின்ட்டு சொல்லுவார் சங்கீதம் 119. ஒவ்வொரு வார்த்தையும் அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கல என்று விளம்பின வேதமே நலம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட அன்பான கடவுள் இந்த வார்த்தைகளை கொடுத்து நம்ம வச்சிருக்கும் பொழுது நம்ம எதை குறித்தும் கவலைப்படாதபடிக்கு அவரே உண்மை உள்ள தேவன் என்று சொல்லி நம்ம வாழ்க்கை என்ன நடந்தாலும் அவர்தான் உண்மையுள்ள தேவன் என்று சொல்லி எல்லாட்டும் நம்ம என்ன செய்யணுமா, பிரஸ்தாபப்படுத்தணும். அந்த பணியை நமக்கு ஆண்டவர் போகும்பொழுது கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த பணியை செய்யறதுக்கு நீங்க ஆயத்தம் பண்ண இந்த நாளை நீங்க என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். ஜெபம் செய்வோம். உடைய வார்த்தை வல்லமையுள்ள வார்த்தை. இந்த வார்த்தை தேவாவினாலே ஏவப்பட்டு எழுதப்பட்டு எங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் நாங்கள் ஆராய்ந்து பார்க்கவும் இந்த நிமித்தம் நாங்கள் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு நீ எங்களுக்கு கிருபை செய்யுங்க சுவாமி. ஒருவேளை ஆண்டவரே இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே உடைய வேதத்தை ஆண்டவரே அற்பமாய் எண்ணிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். அவர்களை சந்தியுங்க தகப்பனே. அவர்களுடைய அன்பை பெற்றுக்கொள்ள நீ அவர்களை தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே. அவளுக்காக எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசமும் ஆண்டவரே யாராவது அவளுக்காக ஊழியம் செய்ய செல்வார்கள்னு சொன்னா அந்த பிள்ளைகளும் ஆண்டவரே அவளை ஏற்றுக்கொண்டு அதனுடைய வார்த்தைகளை கவனித்து ஆண்டவரே அதனுடைய வார்த்தைகள் எவ்வளவு வல்லமை உள்ளது என்பதை உணர நீங்க கிருபை செய்யுங்க சாமி. பாவிகள் கர்த்தாவே எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்தருளுங்க ஆண்டவரே. மட்டுமா எங்களுடைய பாவங்களுக்கு ஏற்றபடி எங்களை தண்டியாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நீர் கிருபையா எங்களுக்கு கூட்டி கொடுத்திருக்கீங்களே சாமி, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நாங்கள் உங்களுடைய அன்பிலே நிலைத்திருக்க கிருபை செய்யுங்க. எல்லா சூழ்நிலையும் விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்ளும். உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக இருக்குவோம். மரணமே வந்தாலும் கூட ஆண்டவரே உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக இருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் வழியாக ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.